ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த புத்தாண்டு பலன் 1/1/2024 புத்தாண்டு பலன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போறோம். ஆங்கில வருட பிறப்பு. இந்த ஆங்கில வருட பிறப்பை வந்து இந்த 12 ராசிக்குமே இந்த புது வருஷமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் இந்த வருடம் பிறக்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். லக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணம், ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் சிம்ம ராசி. இந்த தனுசு லக்கணம், லக்கணத்திலேயே சூரியன் செவ்வாய் இருக்கு. கும்பராசியில வந்து சனி பகவான் இருக்காரு. மீனத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் இருக்காரு. மேசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் இருக்காரு. ஆறுல அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடமான கன்னிராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் இருக்காரு. விருச்சகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே இருக்காங்க. இதுல தனுசுல வந்து செவ்வாய் அஸ்தமனத்துல இருக்காரு. புதனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்துல இருக்காரு. இது ரெண்டு கிரகம் தான் அஸ்தமனம் வக்ரம் இருக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்துல நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வார பலன், மாத பலன், ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி எல்லாமே நம்ம பார்த்தோம். இதுல இந்த மாத பலன் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத கோள்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசம் மாசம் மாறிக்கிட்டு இருக்குமா இல்லையா, அதுகளை வச்சு நம்ம இது பண்ணோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலன், இந்த வருட புது வருடம் பிறக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகமான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் இவங்களை முக்கியமா வச்சு இந்த வருடத்தினுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா விரிவா பார்க்க போறோம் ஒவ்வொரு ராசிக்கும். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, இந்த மீன ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவப்படி அது வந்து பாத்தீங்க அப்படின்னா 12வது ராசி.
இந்த 12வது ராசி இந்த 2024 புது வருட பிறப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து இந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம் உங்களுக்கு. 1/1/2024 மார்கழி மாசம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை பிறக்குது. இந்த மீன ராசியினுடைய அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான். இந்த 2024 அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம். இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிநாதனும் உங்களுக்கு 10ஆம் வீட்டு அதிபதியுமான தனுசு ராசியினுடைய அதிபதி குரு பகவான். அவர் உங்களுக்காக இரண்டாம் இடத்துல வந்து இந்த 2023 வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுடைய புடிக்கல போயிட்டார். அவர் ராகுடைய புடிக்கல போய் கொஞ்ச நாளையில குரு பகவான் வக்ரம் ஆயிட்டார். அந்த குரு பகவான் வக்ரமாகி உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல போய் அவர் வக்ரமானா என்ன ஆகும்? தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு, இந்த மாதிரி விஷயம் அவரவருடைய வயதுக்கு தகுந்தார் போல் அவரவருடைய நிலைக்கு தகுந்தார் போல் ஒரு சில பாதிப்புகள் சந்திச்சே தீரணும். விரையச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு. விரையச்சனியில வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கம் இருக்கும் பொழுது காசா கையில வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஒரு இடமாவோ ஒரு சொத்தாவோ வண்டியாவோ வாகனமாவோ ஒரு விஷயத்துல நல்ல விஷயத்துல பயன்படுத்திருங்க. அதை நல்ல விஷயத்துல பயன்படுத்துறீங்க அப்படின்னா அது வந்து சுப செலவா மாறிடும். இல்ல ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு மருத்துவ செலவோ அந்த மாதிரியெல்லாம் செலவு பண்றீங்க அப்படின்னா அது கைக்கு வந்து சேராத முதல்ல. அப்ப அது வந்து அசுப செலவு. அப்ப இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்துல விரயச்சனியில அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு உண்டு. அது இல்லாம உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல போய் வக்ரமா இருக்கையில வரக்கூடிய வருமானங்களே இல்லாம இருக்கக்கூடிய காசுகளை செலவு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிரும். அப்ப இந்த 2023 விட்டுட்டு இந்த 2024 பிறந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு பொன்னான காலம் பிறந்துருச்சுன்னு முடிவு பண்ணிக்கோங்க. விரையச்சனியாவே இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல போய் வக்ர நிவர்த்தியாகி நல்ல நிலையில இருந்துகிட்டு உங்களுடைய 6ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பாக்குறாரு. உங்களுடைய 8ஆம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் பார்வையா பாக்குறாரு. உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை 9ஆம் பார்வையா சிறப்பு பார்வையா பாக்குறாரு. அப்ப குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு கண்டிப்பா பலன் அதிகம். அதைத்தான் நம்ம சொல்றோம், குரு பார்த்தால் கோடி நன்மை. அவர் அசுபமான இடத்த ஒரு 6 8 12ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா விரயஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த 4 6 8 12 எல்லாமே அந்த இடத்த 6ஆம் இடம் 8ஆம் இடம் 10ஆம் இடத்தை பாக்குறாரு அப்படின்னா குரு பகவான் 6 8 12 அதாவது வந்து அது வந்து விபரீத ராஜயோகம்னு சொல்றான். இந்த 6ஆம் இடம் 8ஆம் இடம் 10ஆம் இடத்தை குரு பகவான் அவருடைய பார்வையினால் பார்ப்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு விஷயம்.
அதுவே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அவங்களுக்கு. எந்த வகையிலையும் அது ஒரு குறையாக இருக்க வாய்ப்பே கிடையாது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீன ராசியினுடைய அதிபதி குரு பகவான் நம்ம சொல்லி சொன்னா, இந்த மீன ராசியில வந்து இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் இருக்கார். மீன ராசியினுடைய அதிபதி கெட்டு போயிருந்தாரு, வக்ரமத்துல இருந்தாரு, ரெண்டாம் இடத்துல போய் இன்னைக்கு நல்ல நிலையில மாறிட்டாரு. அங்க இருந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கே பெயர்ச்சி ஆயிட்டார். உங்களுடைய விரய சனியும் நடந்துகிட்டு இருக்கு. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருப்பதுதான் விரயச்சனி. 12ங்கிறது தான் விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் விரயச்சனின்னு சொல்றோம். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 6 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோண ரோகம் சத்ருன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால் குரு பகவான் அவரோட பார்க்கறதுனால் ஒரு விரயஸ்தானங்கிறது கடன் வாங்குங்க. கடன் வாங்கி ஒரு பேங்க்லயோ ஒரு ஃபைனான்ஸ்லயோ நீங்க ஒரு கடன் வாங்கி ஒரு தொழிலோ ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது முன்னேற்றத்துக்கு வரும். எந்த வகையிலையும் குறைபாடுகள் வரவே வராது. அதையும் தாண்டி இந்த 6 அப்படிங்கிறது கடனும் அடைபடும், தொழிலும் மேன்மை அடையும். ஏன்னா 10ஆம் இடத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார்ல குரு பகவான். அப்ப அதைத்தான் நம்ம சொல்றோம், குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொன்னதுக்கான காரணம் அதுதான். உங்களுடைய 8ஆம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் பார்வையா பார்க்கிறாரு. நான் சொல்லக்கூடிய விஷயம் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரே மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த ஆண் பெண் யாரா இருந்தாலுமே இந்த 7ஆம் பார்வை அப்படிங்கையில திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். அதிலும் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் அதை விட கைகூடும். அது இல்லாம கூட்டு தொடர்புகள் உள்ள ஒரு தொழில்கள், அதாவது பார்ட்னர்ஷிப்ல பண்ணக்கூடிய ஒரு தொழில்கள் எல்லாமே இந்த குருவினுடைய பார்வை இருப்பதனால் ஓரளவுக்கு நல்ல நிலைக்கு வரும். சரி, உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 2க்கும் 9க்கும் உள்ள அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். அவர் இன்னைக்கு வக்ர சூழ்நிலையில அஸ்தமனம் ஆகியிருக்காரு. அவர் 2 மாசம் 3 மாசம் இருக்காரு. அப்ப இந்த குடும்பஸ்தானத்து அதிபதியும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்து அதிபதியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம். 2 அப்படிங்கிறது நில சம்பந்தமான ஒரு விஷயங்கள். அந்த வருமானம், அதாவது வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பண்ற ஒரு நபரா இருந்தா கண்டிப்பா அதுல கவனம் தேவை. 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், அப்பா வழி சொத்துக்கள், அப்பா வழி ஒரு விஷயங்கள், பாட்டனார் சொத்துக்கள், இந்த மாதிரி ஒரு சொத்து சம்பந்தமா உள்ள கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அப்படின்னா அதுல கண்டிப்பாக ஒரு நிதானங்கள் தேவை. அப்ப அவங்க நிதானமா செயல்படும் பொழுது எந்த விதமான குறைபாடுகள் வராது. நிதானத்தையும் தாண்டி ஒரு கோபதாபமான ஒரு செயல்களில் ஈடுபடும் போது கோபத்துல எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள் எதுவுமே நல்லதா இருக்க வாய்ப்பு இல்லை.
அப்ப இந்த 2023ல படாத கஷ்டங்கள் பட்டிருந்தாலும் இந்த 2024லயுமே வந்து இந்த மீனராசியை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு வந்து சனியினுடைய ஏழரை சனியினுடைய தாக்கமும் உண்டு, கேது ராகு பகவானும் அங்கே உண்டு. உங்களுடைய நிலை வந்து மிகவும் ஒரு கவனமான ஒரு செயல்கள் தேவை. வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி ஓட்டக்கூடிய ஒரு நபர்களா இருந்தா மிக மிக கவனம் தேவை. அப்ப வந்து இந்த கவனம்ங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. தொழில் ஸ்தானத்தை வந்து குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க அப்பா வழி மூலமாவோ இல்ல பாட்டனார் வழி மூலமாவோ செஞ்ச ஒரு வேலைகளோ அல்ல அவங்க செஞ்ச ஒரு தொழிலோ உங்களுக்கு பிளஸ் பாயிண்டா மாறி உயர்வை சந்திக்க வாய்ப்பு உண்டு. அப்படி உயர்வை நீங்க சந்திக்கிறீங்க அப்படின்னா அதன் மூலியமா வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும். கண்டிப்பா எந்த விதத்திலையும் குறைபாடுகள் வராது. அப்ப இந்த 10ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்ப்பதினால் தொழிலில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் கூட உங்களுக்கு கைகூடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். சரி, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 நட்சத்திரங்கள் உண்டு. இதுல வந்து பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. 3 நட்சத்திரங்கள்ல பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் உங்களுடைய ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாதங்கள் மட்டும் அதுல வரும். அந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் குருவுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால அந்த ராசி பெண் ராசி. அந்த பெண் ராசிங்கிறதுனால ஒரு சாதுவான ஒரு குணங்களை கொண்டவர்களா இருப்பாங்க இயற்கையாகவே. அது அவரவருடைய கிரகங்கள் எங்கெங்கே அமைதுங்கிறத வச்சுதான் சொல்ல முடியும். பொதுவான ஒரு நம்ம சொல்லக்கூடியது பொது பலனா மட்டும்தான். அப்ப இந்த பொதுவான விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சாதுவாக இருந்து ஒரு காரியங்களை சாதிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு. அப்ப அவங்களுடைய இது எந்த நிலையில இருந்தாலுமே பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு பகவான் 2ஆம் இடத்துல நல்ல நிலையில 2ஆம் இடம் வலுப்பெற்று இருக்கு. இந்த 2ஆம் இடத்து அதிபதி தான் வந்து அஸ்தமனத்துல இருக்காரு. அது ஒரு கொஞ்ச நாள்ல அவர் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார், அஸ்தமனம் நிவர்த்தி ஆயிரும். அப்போ இந்த குரு பகவான் 2ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதனும் ஒரு பொதுவா எடுத்துக்கிட்டா ஒரு ஜாதகத்துல லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்க்குது அப்படின்னாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவரே ஸ்ட்ராங்கா இருக்காரு. அவரை எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அடிச்சு தள்ளி விட்டு போயிட்டே இருப்பார். இதே லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவ்வளவு பலன் அளிக்காது. அப்ப இதனாலதான் வந்து இந்த லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ விரயஸ்தானத்திலேயோ கெட்டு போயிட்டாலோ அவரை தத்து கொடுக்கணும் அந்த குழந்தைய அப்படின்னு சொல்றதுக்கான காரணங்கள் இதுதான். அப்போ அந்த குழந்தைய தத்து கொடுக்கும்போது அது ஒரு சில ஆபத்துகள் இருக்கு, ஒரு சில அது நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு விஷயத்த மட்டும் வச்சு தத்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்றது இல்லை. அவங்களுடைய விதி ஜாதகத்துல அந்த ஒரு நிலைகள் எப்படி இருக்குங்கிறத வச்சுதான் அதை சொல்றோம். அப்ப அந்த ஒரு நிலைகள்ல வந்து இருக்கும் பொழுது அதை தத்து கொடுக்குறோம் அப்படின்னா அது கொஞ்சம் மாறுதல்கள் கொஞ்சம் நல்லதாக ஏற்படுது. சரி, இந்த இரண்டாம் இடம் வந்து தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு. சிறு குழந்தைகளா இருந்தா படிப்பு சம்பந்தமா நல்லா இருக்கும். பெரியவங்களா இருந்தா குடும்பஸ்தானத்துல உள்ளவங்களா இருந்தா வந்து பாத்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி உறவுகள் அதெல்லாமே கொஞ்சம் தாண்டி நல்ல நிலைகள், ஒரு நெருக்கமான நிலைகள் உருவாகும். கருத்து வேறுபாடுகள் குறையும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 11க்கும் 12க்கும் உள்ள அதிபதி. 11ஆம் வீட்டு அதிபதி 12ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் வந்து வக்ர சூழ்நிலையில இருந்தாரு. சனி பகவான் கிட்டத்தட்ட 141 நாட்கள் வக்ர நிலையில இருந்து அவர் நிலை மாறி இன்னைக்கு வந்து நல்ல நிலையில இருக்காரு 12ஆம் இடத்துல 11ஆம் வீட்டு அதிபதி. அப்ப அந்த வக்ர சூழ்நிலை, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம், நட்சத்திரத்தினுடைய அதிபதி தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான். அவர் லாபஸ்தானத்து அதிபதி, விரயஸ்தானத்துல வந்து இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்துல இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒரு சில மட்டமான ஒரு சூழ்நிலைகள், அது வருமானங்கள் இருந்திருக்காது. வருமானங்கள் வந்தாலும் பத்தாத வருமானமா இருந்திருக்கும். பத்தாத வருமானம் வந்தாலும் ஒரு குடும்பமே நடத்த முடியாம ஓடி இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலைகள் குடும்பஸ்தானுக்கு அமையும். படிப்பு சம்பந்தமா உள்ள குழந்தைகள்லாம் ஒரு சில தட்டுப்பாடுகள் இருக்கும். குழந்தைகளுக்கு மெமரியே ஆகலை, படிக்கவே முடியலை, படிப்பு ஏற மாட்டேங்குது மண்டையிலேயே, இப்படி சொல்லக்கூடிய ஒரு நபர்கள்லாம் இனிமேலும் ஓரளவுக்கு ஒரு படிப்பு அப்படிங்கிற ஒரு ஸ்தானங்கள், அடிப்படை கல்விகள் எல்லாமே ஓரளவுக்கு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இனிமேல் மாறும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேவதி நட்சத்திரம். ரேவதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4க்கும் 7க்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து உங்களுடைய ராசியில புதன் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு விதி ஜாதகத்தில் இருக்காருன்னா அவருடைய நிலை வந்து நீசம். அப்போ உங்களுக்கு கணவனா இருந்த மனைவி, மனைவியா இருந்த கணவன் அப்படிங்கிறது 7ஆம் இடத்து அதிபதி. அந்த 7ஆம் இடத்து அதிபதி நீசம் பெறாருன்னா அப்ப கணவனுக்கோ மனைவிக்கோ ஒரு சில பிரச்சனைகள் விதி ஜாதகத்துல இருக்கும். அது அவங்க விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு. அது இன்னைக்கு நிலைமைக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் இடத்து அதிபதியும் 4ஆம் இடத்து அதிபதியும் இவர் வந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல வந்து இன்னைக்கு இந்த 2024 வருட பிறக்கிறையில வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்கரத்துல இருக்கார்.
ஒரு சில பாதிப்புகள் இருந்தாலும் அவர் சீக்கிரமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். அதை ஒரு பெரிய விஷயமா எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அந்த வக்ரம் வக்ரம் தான். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரமா இருந்தாலும் அவர் விரயஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு விரயச்சனி நடக்கிறதுனால சனியினுடைய தாக்கம் 50% இருக்கும். அதாவது முன் ஜென்மத்துல நம்ம என்ன கர்மம் எடுத்தோம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. ஆனா இந்த ஜென்மத்துல சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள் எல்லா விஷயத்தையும் அனுபவிக்க வச்சு அதை அனுபவிக்கிற வரைக்கும் ஒரு பரிகாரம் மூலியமா நம்ம அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்யறது சனி பகவானுடைய வேலை. அப்ப இந்த சனி பகவான் வந்து வக்ர சூழ்நிலையில இருக்கையில எப்படி இருந்திருக்கும்? நம்மளுடைய செயல்பாடு எல்லாமே கொஞ்சம் மந்தமான சூழ்நிலையாவே இருந்திருக்கும். இன்னைக்கு நல்ல நிலையில மாறுறதுக்கான ஓரளவுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த 2024 வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகமான ராகு, கேது, குரு பகவான் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேது ரெண்டு பேரும் மாற மாட்டாங்க 2024. சனி பகவானும் மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை. குரு பகவான் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2024 நாலாவது மாதத்தை ஒட்டி அவர் வந்து மாறுவார். அப்போ அந்த 2024 அவர் மாறும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 7ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்ப்பாரு. உங்களுடைய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை அவர் வந்து 7ஆம் பார்வையாக பார்ப்பாரு. அது இல்லாமல் வந்து உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை வந்து 9ஆம் பார்வையாக சிறப்பு பார்வையாக பார்ப்பார். அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை. கண்டிப்பாக வந்து இந்த 2024 ஒரு விடிவு காலம் கண்டிப்பா வரும். அவரவருடைய விதியை பொறுத்து, அவருடைய ஜாதகத்தை பொறுத்து, கோச்சார பலனை பொறுத்து, தசாபுத்தி காலங்களை பொறுத்து ஏதோ ஒரு வகையில நல்லது நடக்கும். நல்லது நடக்கலை அப்படின்னா அது அவரவருடைய விதியினுடைய அமைப்பை பொறுத்து. அப்ப இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இப்ப ஒரு சுருக்கமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்ப 7ஆம் இடத்து தசாபுத்தி நடக்குது அப்படின்னா கல்யாண கிரகம் உண்டு அப்படின்னு சொல்றோம். இதே 3ஆம் இடத்து தசாபுத்தி நடந்தாலும் கல்யாண கிரகம் உண்டு. இதே 11ஆம் இடத்து தசாபுத்தி நடந்தாலும் கல்யாண கிரகம் உண்டுன்னு சொல்லி சொல்றோம். அப்ப 3 வேலை செஞ்சா 11ங்கிறது வேலை செய்யும் மறைமுகமா, 7ங்கிறதும் வேலை செய்யும். அப்ப அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் இப்ப இருக்கும் பொழுதும் உங்களுடைய 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தை பார்வையிடுறாரு. அதுவே வந்து மறைமுகமான பார்வையா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நன்மையை தரும். இந்த குரு பகவான் வந்து 4வது மாதத்துக்கு மேல பெயர்ச்சி ஆகிறதுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விதமான பார்வையில தான் அமைய போகுது. அப்ப இந்த 2024 பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் 3 நட்சத்திரங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வகையான நல்ல பலன்களை அளிக்க வாய்ப்பு உள்ளது. வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.